திமுகவெல்லாம் அந்த அளவுக்கு திமுகவெல்லாம் ஏது அரசியல்? அவங்க தலைவர் யாரை சொல்கிறாரோ 200 300 கொடுத்தாருன்னா வாங்கிக்கின்னு ஓட்டை போட்டுக்கின்னு கரை வேஷ்டி கட்டிக்கின்னு திமுக காரராகவே rajnathsingh பேசிட்டாரு அப்படின்லாம் நம்முடைய முதல்வர் பேசுறதையும் பார்த்தேன். சபாஸ்ரா,ரொம்ப சந்தோஷம். நாங்கள் அப்போதுலேருந்து சொல்கிறோம், ஆரியமும் திராவிடமும் ஒன்று, அறியாதவன் வாயில மண்ணுன்னு பாட்டா பாடுறாரு. சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானமில்லை, அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். இது யார் தெரியுமா சொன்னது? மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடியை பார்த்து சொன்னது. இப்போது கண்ணாடி முன்ன நின்று அந்த பாட்டு அப்படியே வந்து திரும்பி படிக்கிற மாதிரி தான் நான் உணர்றேன்.
அந்த பாட்டு அப்படியே திரும்ப
bjp ஒன்றும் தீண்டப்படாத கட்சி இல்லை. ஆர்எஸ்எஸும் தீகா போல சமூக சேவை செய்கிற இயக்கம்தான். இதை நான் ஒவ்வொரு உடன்பிறப்புகளிடம் எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னதுதான் sir Karunanidhi. Right man wrong party. அது எப்படி ரைட் மேன் ராங் பார்ட்டியில் இருக்க முடியும்? ஒன்று பார்ட்டியே ராங்காக இருக்கணும், இல்லை பர்சனும் ராங்காக இருக்கணும். இல்லை பர்சன் ரைட்டாக இருந்தால் பார்ட்டியும் ரைட்டாக தானே இருக்கணும்.
காயின் வெளியீட்டு விழாவை பார்த்து நைட்டு ஃபுல்லாக தூங்கலையே சார் ஸ்டாலின் அவர்கள், அவ்வளோ சந்தோஷத்தில் இருந்தாருங்களாம்.
அது இன்னொன்று சொன்னார் பார்த்தீங்களா, ரொம்ப சோகத்தில் இருந்தாலும் வந்து தூக்கம் வராது. நம்ம ஆளுங்க அவரை சோகத்தில் ஆழ்த்திடுறாங்க, கவலையில். அவனுங்களும் தூங்க விட மாட்டான். மத்திய அரசு சந்தோஷத்தை கொடுத்து அதுவும் தூங்க விடாம எப்படியோ நம்ம முதல்வரோட உடல்நிலையை கெடுப்பதில் இங்கே இருக்கிற ஆட்களும் சரி மத்திய அரசும் சரி ஒரே குறிக்கோள் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
ilayabharatham நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பவர் புரட்சி தமிழக தலைவர் மற்றும் வழக்கறிஞரான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நம்மளோட இணைந்திருக்கிறார். வாங்க அவர்கிட்ட பல கேள்விகள் கேட்கலாம், நிகழ்ச்சிக்கு போகலாம் வாங்க. சார் வணக்கம் சார். நேற்றுக்கு அந்த 100 ரூபா நாணயம் வெளியீட்டு விழாவில் வந்து எதிரும் புதிருமா இருக்கக்கூடிய பாஜக திமுக Annamalai அவர்கள் கூட வந்து நினைவிடத்துக்கு வரும்போது வாங்க Annamalai ன்னு ஸ்டாலின் அவர்கள் கூப்பிட்றதும் அவரும் தயங்கி தயங்கி வர்றதும் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்போது தொண்டர்களுக்கு எந்த மாதிரி கொந்தளிப்பாக இருக்கும், திமுகவாக இருந்தாலும் சரி பாஜகவாக இருந்தாலும் சரி?
பாஜகவில் உள்ளவர்கள் ஒன்றா கேட்கலாம், நாம் வந்து தொடர்ந்து திராவிடத்தை அழிப்போன்றோம், திமுக இருக்கவே இருக்காதுன்றோம், எப்படி வந்து bjpலேருந்து வந்தாங்கன்னு கேட்கலாம். திமுகவெல்லாம் அந்த அளவுக்கு திமுகவெல்லாம் ஏது அரசியல்? அவங்க தலைவர் யாரை சொல்கிறாரோ 200 300 கொடுத்தாருன்னா வாங்கிக்கின்னு ஓட்டை போட்டுக்கின்னு கரை வேஷ்டியை கட்டிக்கின்னு அவன் வீட்டை வந்து திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிற போது இடிக்கும், குப்பை வண்டியெல்லாம் அவனோட பொருட்கள்லாம் ஏற்றும். இந்த நாய் வீட்டு முன்னாடி ஒரு கொடி இருக்கும், அந்த கொடியை பிடிங்கின்னு அதே குப்பை வண்டியில் வச்சுக்கின்னு ஒரு 30-40 கிலோமீட்டர் தள்ளி போட்டால் கூட அங்கேயும் ஊனிட்டு என் தலைவன் வாழ்க அப்படின்னு கத்துற மக்கள் நிறைய பேர் இருக்காங்கல்ல. அதால் அதுலேருந்து ஒன்றும் பெரிய எதிர்ப்பு வருவதற்கான வாய்ப்பு இல்லை. நான் கூட இன்றைக்கி பார்த்தேன் அந்த காணொலியில் வந்து rajnathsingh வந்து உண்மையிலே ஒரு karunanidhi பற்றி தெரியுமா?
karunanidhi ரொம்ப பாராட்டி பேசியிருக்காரு.
இன்னும் ரொம்ப பாராட்டி பேசினாராம். வந்து கூட்டணி கட்சி தலைவர்களை தாண்டி ஒரு திமுக காரராகவே rajnathsingh பேசிட்டாரு அப்படின்லாம் நம்முடைய முதல்வர் பேசுறதையும் பார்த்தேன். சபாஸ்ரா, ரொம்ப சந்தோஷம். நாங்கள் அப்போதுலேருந்து சொல்கிறோம், ஆரியமும் திராவிடமும் ஒன்று, அறியாதவன் வாயில மண்ணுன்னு சொல்கிறோம். அதை நிரூபிக்கிற வகையில் இன்றைக்கு வந்து இவங்க பேசியிருக்காங்க. என்னை பொறுத்தவரை இதில் bjp நகர்ந்து வந்ததா, திமுக விரைந்து நகர்ந்ததான்றது ஒரு கேள்வி. என்னை பொறுத்தவரைக்கும் திமுக விரைந்து நகர்ந்திருக்கும்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு எப்பயுமே ஆட்சி அதிகாரத்தை தக்க வச்சுக்கொள்ளணும். நீங்கள் பழைய சம்பவம், ஏன்னா இவர் karunanidhi புள்ள தானே. karunanidhi சொன்னார், விசா கொடுமையில் எங்கள் வீட்டில் வந்து ரைட் பண்ணாங்க, என் மனைவியை அவங்க டார்ச்சர் பண்ண விதம், நான் அப்போவே செத்திருப்பேன்.
ம்.
நான் ஏன் இன்னும் இந்த உயிரை கையில் பிடிச்சிருக்கிறேன்னா, congress ஐ வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிப்பதற்காகத்தான் இந்த karunanidhi இந்த உயிரை கையில் பிடிச்சின்னு இருக்கிறேன்னு பொது மேடைகளில் பேசினார். விசா கொடுமைகளில் அந்த சிறுநீரை அவனவன் சிறுநீரை அவனவனை குடிக்க வைத்தார்கள் அப்படிலாம் பேசினார். அந்த மூத்தத்தை குடித்த வாயில் அந்த உப்பு மறையிறதுக்குள்ள 6 மாதத்திற்குள்ள நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு பேசினவர் தானே.
நிலையான
எப்பயுமே karunanidhi அவர்கள் வந்து பேசுகிற போது ஒரு இக்கு வச்சு தான் பேசுவார். நீங்கள் வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? நான் நான்வெஜ். அதுக்கு அர்த்தம் புரியல.
ம்.
கேட்டால் அவர் கறி திங்கிறவன்னு எடுத்துக்கணும், எடுத்துக்கிட்டோம்.
சரி, திங்காதவன்.
கறி திங்காதவன்னு எடுத்துக்கிட்டோம்.
ம்.
இப்போ ஜெயலலிதா அம்மையார் ஒரு தடவை ஆண்மை இருந்தால் சட்டமன்றத்துக்கு ஆண்மகனாக இருந்தால், ஏன்னா இவர் போய் அந்த லாபியோடு கையெழுத்து போட்டு வந்துடுவார் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை.
ம்.
அந்த அம்மையார் சொன்னாங்க, நீ ஆம்பளையாக இருந்தால் சட்டமன்றத்துக்குள்ளே வான்னாங்க. உடனே இப்போ நம்மளை ஒருத்தர் பார்த்து நீ ஆம்பளையான்னு கேட்டால் நம்ம என்ன சொல்லுவோம்? அதுக்கு ஒரு பதில் சொல்லுவோம்ல. karunanidhi சொல்கிறாரு, நான் பெண் அல்ல. இந்த மாதிரி, ஆமாம், இந்த மாதிரி பதில் சொல்லக்கூடியவர் தான் நம்ம தலைவர்.
வார்த்தை ஜாலங்கள் விளையாட்டு.
அவரோட புள்ள தானே இவர். இப்போ இவர், நான் ஒன்று படிக்கிறேன், எப்படியாவது பாஜகவின் தலைமையோட கருணை தனக்கு கிடைக்காதான்னு தவம் இருக்கிறார். அதனால்தான் எதையும் தாரை வார்க்க தயாராகிவிட்டார். உங்கள் பதவியை காப்பாற்றிக்கொள்ள, உங்களை காப்பாற்றிக்கொள்ள தமிழ்நாட்டு மக்களை அடமானம் வைக்கிறீர்கள். சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் பாட்டா பாடுறாரு. சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானமில்லை, அதில் ஈனமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். இது யார் தெரியுமா சொன்னது? நம்ம மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடியை பார்த்து சொன்னது போன ஆட்சியில். இப்போது கண்ணாடி முன்ன நின்று அந்த பாட்டு அப்படியே வந்து திரும்பி படிக்கிற மாதிரி தான் நான் உணர்றேன்.
அந்த பாட்டை அப்படியே திரும்ப
அதால் இவங்களுக்கு வந்துங்க கொள்கையெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இது வந்து ஒரு நிதி ஆதாரத்தை மையமாக கொண்ட கட்சி. இன்றைக்கு தங்கள் ஆட்சிக்கு மீது எதுவும் வரக்கூடாது, எந்த பழிபாவும் வந்து 5 வருஷ ஆட்சிக்கு இடையூறு வந்துடக்கூடாதுன்றதுக்காக இவர்கள் bjp நயவை நாடி இருக்கிறார்கள் தான் நான் பார்க்குறேன். ஏங்க, இன்றைக்கி நம்ம பல பேர் 1000 முரண்பாடுகள் bjp கூட இருக்கும், ஆர்எஸ்எஸ் கூட இருக்கும். bjp ஒன்றும் தீண்டப்படாத கட்சி இல்லை. ஆர்எஸ்எஸும் திக போல சமூக சேவை செய்கிற இயக்கம் தான். இதை நாம் ஒவ்வொரு உடன்பிறப்புகளிடம் எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னவர் தான் சார் karunanidhi. ஆர்எஸ்எஸ் திக மாதிரி ஒரு சமூக சேவை செய்கிற இயக்கம்னு எதிர்வரிசையில் இருக்கவங்க யாராவது சொல்லியிருப்பாங்களா? ரைட் மேன் ராங் பார்ட்டி. அது எப்படி ரைட் மேன் ராங் பார்ட்டியில் இருக்க முடியும்? ஒன்றும் பார்ட்டியே ராங்காக இருக்கணும், இல்லை பர்சனும் ராங்காக இருக்கணும். இல்லை பர்சன் ரைட்டாக இருந்தால் பார்ட்டியும் ரைட்டாக தானே இருக்கணும். அப்போ என்னென்ன மாதிரி விளக்கங்கள் பாருங்கள். அதால் இன்றைக்கு ஒரு தேவையை இவர்கள் உணர்கிறார்கள். மத்திய அரசு மீது தேவையில்லாமல் வந்து வெஞ்சன்ஸ் வைக்கக்கூடாது அப்படின்றத இவங்க மனசில் ஒரு ஆழமாக இன்றைக்கி வந்துடுச்சு. அதால் இவர்கள் ஒரு உறவை வைத்துக் கொள்கிறார்கள். சொல்லப்போனால் எடப்பாடியாரை பார்த்து பாரு அந்த ஆள் முன்பக்கம் போய் முன்னாடி போய் காலில் விழுறான் அப்படின்னு சொல்லியிருந்தவங்க இன்றைக்கி பின்னாடி போய் அதே வேலையை செய்கிறாங்க. இவர்களுக்கு தேவை தன்னுடைய அதிகாரத்தை இவர்கள் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இவர்கள் bjp யோடு வாலண்டியராக போய் இவங்க வந்து நிற்கிறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் காலையில் மேடையில் பேசும்போது கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கொஞ்சம் புத்தி இருக்கா, அறிவு இருக்கா, இது வந்து மத்திய ஒன்றிய அரசு நடத்திய விழா, திமுக நடத்தின விழா கிடையாது அப்படின்னு ஓப்பனாகவே சொல்றாரு சார். அதனால தான் வந்து ராகுல் காந்தி, திருமாவளவன் அந்த மாதிரி போன்ற ஆட்களை கூப்பிடலைன்ற மாதிரியே சொல்லியிருக்காரு.
அதாவது நீங்கள் அந்த இன்விடேஷன் பார்த்துருக்கீங்களா?
ம்
இப்போ இந்த விழாவில் எங்கே வந்து இது நடத்துறது யாருன்னா, இப்படிக்கு சிவதாஸ் மீனா இந்திய ஆட்சி பணியாளர் தலைமைச் செயலாளர் தமிழ்நாடுன்னு போட்டுருக்குது. இது வாய்மையே வெள்ளன்னு போட்டு தமிழ்நாடு அரசு சிக்கும் முத்திரை இருக்குது. இது எங்கே மத்திய அரசு இருக்கிற மாதிரி ஒன்றும் தெரியலையே சார்.
Modi அவர்கள் ஃபோட்டோ இல்லையா?
Rajnathsingh மட்டும்தான் இருக்காரு. ஒன்று மத்திய அரசு நிகழ்ச்சி நடத்துகிற மாதிரி அதில் தெரியலையே. மத்திய அரசு நிகழ்ச்சினா ஒரு பக்கம் ஹிந்தியில் எதனா போட்டிருப்பாங்க, இங்கே இங்கிலீஷில் போட்டிருக்காங்க. அதுலேயும் வந்து Sivadas Meena IAS chief secretary தான் போட்டுக்குது.
தப்பா எழுதி கொடுத்துட்டாங்களா அவருக்கு?
இது இல்லை, நான் என்ன சொல்கிறேன், இந்த ஊர்லேயே நீங்கள் மட்டும்தான் விவரமானு நினைக்கிறீங்களா? மற்ற எவனுமே விவரம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? சார், இந்த காயின் வெளியிடத்தில் ஒன்றும் ஒரு இது ஒரு பெருமையும் இல்லை, இதெல்லாம் ஒரு சிறப்பும் இல்லை. இப்போ நீங்கள் கூட இப்போ யாராவது ஒரு சாமியார் பேரில் ஏங்க ஒரு நாணயம் வெளியிடணுங்க அப்படின்னு போய் நம்ம மத்திய அரசுக்கிட்ட பணத்தை கொடுத்து ஏதாவது கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுங்கன்னா பண்ண தான் செய்வாங்க. ஏற்கனவே இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் இருக்க ஒரு 5-6 பேருக்கு நாணயம்லாம் இருக்குல்ல. அப்புறம் என்ன இதில் இன்னும் பெரிய என்னமோ இது உலகில், அதாவது this is equal to the ஏதோ ஒரு அவார்டு ஒன்று பெரியாருக்கு கொடுத்தாங்கன்னு சொன்னாங்களே, யுனெஸ்கோ அவார்டு, அந்த மாதிரிலாம் இன்னைக்கு வந்து இந்த பெருமை பேசுகிறாங்க.
யுனெஸ்கோ சார் என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? இப்போ அந்த 100 ரூபா காயின் நம்ம வாங்கணும்னா அறிவாலயத்துக்கு போய் 10,000 ரூபா கொடுத்து அந்த காயின் கொடுப்பாங்களாமா சார்?
10,000 இங்கே இல்லை, கவர்மெண்ட் அந்த இந்த இந்தியா மின்ட்டுன்னு இருக்க அவங்களே இந்த காயினுக்கு வந்து ஒரு விலையை நிர்ணயிப்பாங்க. 100 ரூபாய் காயினை போய் 100 ரூபாய் கொடுத்து நம்ம வாங்கிட முடியாது.
ம்
இதில் உள்ளடக்கம் வந்து இது எவ்வளவு கிட்டத்தட்ட ஒரு 5,000 ரூபா 6,000 ரூபாய் இதோட மேனுஃபேக்சரிங் காஸ்ட்னு வச்சுங்க.
ம்
அதில் கொஞ்சம் லாபம் வச்சு தான் அவங்க வந்து விற்பாங்க. இவங்க மத்திய அரசு கலைஞர் அவர்கள் நூற்றாண்டு விழாவை பாராட்டுகிற வகையில் மத்திய அரசே வந்து வெளியிட்ட மாதிரி இன்னைக்கு வெளியில் பேசுகிறாங்க. நம்ம எங்கள் அப்பா நான் முதல்வர், எங்கள் அப்பா ஒரு முதல்வர், இவர் இத்தனை ஆண்டுகள் சட்டமன்றத்தில் இருந்தார், இத்தனை ஆண்டுகள் இந்த தமிழ்நாட்டின் வந்து சீஃப் மினிஸ்டராக இருந்தார், இவருக்கான உருவம் பொறித்த நாணயத்தை மத்திய அரசு வெளியிடணும், அதற்கான தொகையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் சொன்ன பிறகுதான் சார் அவங்க பர்மிஷன் கொடுத்துருப்பாங்க.
ம்
பர்மிஷன் கொடுத்தது அவங்க பெருந்தன்மையாக கூட இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு வந்து சரி ஒரு 40 பேரை வச்சு சுற்றுறானுவா, சரி பிடிச்சி போடுவோம், ஒரு சைடில் வைப்போம், ஒரு எமர்ஜென்சிக்கு எப்பயாவது தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படி, ஆமாம் அப்படின்னு கூட அவங்க நினைக்கிறது இயல்பு தானே.
பாராளுமன்றத்தில் ஓட்டு போடுறதுக்கு.
அது ஒன்றும் இப்போ நேர் எதிரானவங்க அதனால் அரசியலில் வந்து எண்ணிக்கை தானே முக்கியம், அது கூட அவங்க பார்த்துருக்கலாம், அதுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கலாம்.
ம்
ஆனால் இவங்க என்னமோ மத்திய அரசு ஒரு ஆய்வு கமிட்டி போட்டு இந்த நாட்டில் சிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு வந்து ஒரு நாணயத்தை வெளியிடணும் அப்படின்ற மாதிரி அவங்களாம் முடிவு பண்ணியப்பா உங்கள் அப்பாவுக்கு நாங்கள் வந்து காயின் போடுறோம் வாங்கப்பா அப்படின்னு கூப்பிட்ட மாதிரிலாம் ஒரு பில்டப் கொடுக்குறாங்க. அப்போ நீங்கள் இதை சாதாரணமாக இவர்கள் கடந்து போயிருந்தா கூட இன்னைக்கு இந்த காயினை பற்றி பேச வேண்டிய அவசியம் இருந்திருக்காது.
ம்
இந்த மாதிரி வந்து தமிழக அரசின் வேண்டுகோளை ஏற்று வந்து மத்திய அரசு காயினை வெளியிட்டிருக்குன்னா முடிஞ்சு போச்சு. ஏன்னா ஏற்கனவே அந்த மாதிரி பல காயின்கள் வெளியிடப்பட்டிருக்கு. இவங்க கொடுக்குற பில்டப்லேருந்து அதை நோண்டி பார்த்து தோண்டி துருவி இதுக்கு முன்னாடி யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க, அதோட காஸ்ட் என்ன, அதில் எத்தனை கிராம் வெள்ளியை சேர்ப்பாங்க, அது வந்து புழக்கத்தில் விடப்படுகிற காயினா இல்லை கலெக்டிவ் காயினான்றதெல்லாம் இன்றைக்கி வந்து பேசு பொருளாக மாறி, எப்பா இது ஒன்றுமே இல்லைப்பா, சும்மா ஓவர் பில்டப் கொடுத்துருக்காங்க போல இருக்குப்பா.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? அந்த காயின் வெளியீட்டு விழாவை பார்த்து நைட்டு ஃபுல்லாக தூங்கலையேமா சார் ஸ்டாலின் அவர்கள்? அவ்வளோ சந்தோஷத்தில் தான் இருங்களாம்.
அது இன்னொன்று சொன்னார் பார்த்தீங்களா, ரொம்ப சோகத்தில் இருந்தாலும் வந்து தூக்கம் வராது, சந்தோஷத்தில் இருந்தாலும் தூக்கம் வராது.
அது ஆரம்பத்தில் சொன்னதுங்க.
அதே பேச்சில் பேசுகிறாரு.
ஆ
அப்போது அப்போ வந்து இதில் நமக்கு ஒன்று தெரியுது, நம்ம ஆளுங்க அவரை சோகத்தில் ஆழ்த்திடுறாங்க, கவலையில் அவனுங்களும் தூங்க விட மாட்டான். மத்திய அரசு சந்தோஷத்தை கொடுத்து அதுவும் தூங்க விடாமல் எப்படியோ நம்ம முதல்வரோட உடல்நிலையை கெடுப்பதில் இங்கே இருக்கிற ஆட்களும் சரி மத்திய அரசும் சரி ஒரே குறிக்கோள் இருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். அதால் இதெல்லாம் சார், இதெல்லாம் நடக்கிறது நடக்குது சார், நீங்கள் நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு தான் நான் வந்து நம்ம முதல்வருக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன்.
ஓ, அதுக்கு தான் உதயநிதி ஸ்டாலினை சீக்கிரமாக டெப்டி சிஎம் ஆகிக்கலாம் முடிவு பண்ணியிருக்காங்களா?
ஆமாம்மா, நான் வந்து அதில் தெளிவாக இருக்கணும் சார். சார் நம்ம எல்லாருக்குமே வயது மூப்பில் சில நோய்கள் அறிகுறிகள் வரத்தான் செய்யும். நம்ம முதல்வர் வந்து ஒரு காலத்தில் எப்படி இருந்தாருன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்க அப்பா முதல்வராக இருக்கிற போது நம்ம இளவரசன் mk stalin அவர்கள் எப்படி இருந்தாருன்னு எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
அப்படி இருக்கிறவருக்கு சில விஷயங்கள் வந்து இப்போ 70 வயசுக்கு மேலாச்சு, முதுமை வந்துட்டால் வர்றது இயல்பு தானே. அதால் அவர் போய் எங்கேயாவது ரெஸ்ட்டு கிஸ்ட்டு எடுக்கட்டும் சார். சார் இந்த நாட்டுக்காகவே தமிழ்நாட்டுக்காகவே கலைஞர், ஸ்டாலின் இவங்கெல்லாம் எவ்வளவு தியாகம் பண்ணியிருக்காங்க. அந்த தியாகம் பண்ணும்போது கொஞ்சம் அழகாக அந்த கடைசி காலத்தை அந்த முதுமையில் கொஞ்சம் சுகமாக அனுபவிச்சுட்டு போட்டோம் சார், நிம்மதியாக இருக்கணும் சார்.
என்ன சார் நீங்களும் rajnathsingh மாதிரி நீங்களும் பேச ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமாம் சார், நிம்மதியாக இருக்கணும் சார். அடுத்த தலைமுறை வரட்டும் சார். இப்போ ரோட்டில் வந்து கார் ரேஸ் விட்றாங்களே, அது மாதிரி எவன் வீட்டிலனா பைக் ரேஸ் விட்டோம் சார்.
ம்.
நாளைக்கு வந்து ஒரு மாற்றம் வரட்டுமே.
அந்த ரேஸ் விடுற காசை இந்த புக்கு விலையோட ஏற்றுனாங்களே, அதை கம்மி பண்ணியிருந்துக்கலாமே சார். அது
அது யார் கேட்கணும்?
மக்கள்.
மக்கள் கேட்கணும். இல்லை இவங்க தான் ஒரு கூலிப்படையை வச்சு எல்லாருக்கும் கூலியை கொடுத்து கூட வச்சுட்டாங்க. எதிர்கட்சி தலைவர் மட்டும்தான் கேட்குறாரு. இன்னும் bjp கூட அதை கேட்கலன்னு நினைக்கிறேன்.
ம்.
கேட்பாங்க. இப்போ தானே அந்த இந்த நாணயம் வெளியீட்டு விழாவுக்கு வந்து எல்லாம் ஜாலியாக இருந்துட்டு போயிட்டாங்கல்ல.
Annamalai அவர்கள் கேட்டிருக்காருங்க சிறப்பிச்சுட்டு.
அடுத்தாப்புல கேட்டால் நம்ம பார்க்கலாம்.
சார், இந்த மாதிரி உங்களோட பொன்னான நேரத்தை ilayabharatham நேயர்களுக்கு ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.